அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 18/5/2024 வைகாசி மாதத்தின் 5ஆம் நாள் சனிக்கிழமை. இன்று முழுவதும் உத்திர நட்சத்திரம். இன்று அக்னி நட்சத்திரத்தின் 15ஆம் நாள். இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க செய்ய வேண்டிய சிறப்பு தாந்திரீகம் பற்றி இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்புங்க. வாழ்க்கையில அனைவருக்குமே நல்ல நிலையை அடையணும் அப்படிங்கிற ஆசை கண்டிப்பா இருக்கும். அதுக்காக நீங்க பல பல முயற்சிகளை நிச்சயமா செஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க செஞ்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு முயற்சியிலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிறத உங்களால முன்கூட்டியே சொல்ல முடியுமா? கண்டிப்பா முடியாது. தொடர்ந்து முயற்சி செய்யணும், தொடர்ந்து நம்பிக்கை வைக்கணும். அதன் பிறகுதான் வெற்றி அப்படிங்கிற இலக்கை நம்மளால அடைய முடியும். அதை போலத்தான் வழிபாடும். வாழ்க்கையில நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு துன்பங்களையும் தீர்க்கக்கூடிய சக்தி நமது உற்றார் உறவினர்கிட்ட இருந்தோ, நண்பர்கள்ட்ட இருந்தோ, அக்கம் பக்கத்து வீட்டார்கிட்ட இருந்தோ நம்மளால பெற முடியாது. இந்த பிரபஞ்சத்திடம் இருந்துதான் பெற முடியும். இந்த பிரபஞ்சத்திடம் இருந்து ஒரு விஷயத்தை நம்ம பெறணும் அப்படின்னா அதுக்கு நம்பிக்கை மிக அவசியம். தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நீங்க வாழ்க்கையில முன்னேறதுக்கு செய்யக்கூடிய முயற்சி, நம்பிக்கை அப்படிங்கிறது பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்கக்கூடிய வெற்றி. இது ரெண்டையும் ஒரு சேர நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய விஷயத்துக்கான பலன் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். வாழ்க்கையில கண்டிப்பா முன்னேற முடியும். இன்றைய நாள் நீங்க செய்ய வேண்டிய தாந்திரிகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நிறை சொம்புல முதல்ல தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீர்ல கொஞ்சம் கல்லுப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போடுங்க. ஒரு சிறிய மஞ்சள் நிற துணி அல்லது சிகப்பு நிற துணி எடுத்து சதுரமா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வேற எந்த நிறங்களும் யூஸ் பண்ணக்கூடாது, மஞ்சள் அல்லது சிகப்பு. அந்த துணியில 11 1 ரூபாய் நாணயங்கள், ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, வசம்பு இருந்தது அப்படின்னா ஒரு துண்டு வசம்பு, ஒரு சிறிய ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், சோம்பு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, துன்பத்தை தீர்க்கக்கூடிய சக்தி இருக்கக்கூடிய ஒரு பொருள் பாத்தீங்கன்னா இந்த சோம்பு. வீட்டுல எந்த இடத்துல தீய சக்திகளுடைய தாக்கம் இருந்தாலும் அதை இழுத்து வெளியில எடுக்கக்கூடிய சக்தி இந்த சோம்புக்கு இருக்கு. இப்ப இது எல்லாத்தையும் முடிஞ்சு ஒரு மூட்டையா கட்டி அந்த தண்ணிக்குள்ள போட்டணும். மறுநாள் அந்த தண்ணீரை வீட்டை சுத்தி தெளிச்சு விடுங்க. அந்த மூட்டையை திறந்து காயினை மட்டும் எடுத்துட்டு மற்ற பொருட்கள் எல்லாம் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு அந்த காயினை கொண்டு போய் கோயில் உண்டியல்ல போட்டுருங்க. இல்ல அப்படின்னா ஆதரவற்றவர்களுக்கு கொடுத்துருங்க. நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்க தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமா பரிகாரம் செய்துக்க விரும்பினாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாதுங்க. நம்பிக்கையோடு பரிகாரங்களை செஞ்சு பாருங்க. வாராகி தேவி அருளால நிச்சயமா உங்க வாழ்க்கையில மாற்றம் உண்டாகும், முன்னேற்றமும் உண்டாகும். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.